Censor board அதிகாரிகள் அவங்க எல்லார்கிட்டையுமே ஏற்பட்ட திடீர் மன மாற்றம், இதன் காரணமாக இப்போ Jananayagan திரைப்படத்துக்கு Censor சான்றிதழ் எப்போ கிடைக்கும், Jananayagan திரைப்படம் அட்லீஸ்ட் இந்த பிப்ரவரி மாதத்துலையாவது ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ரசிகர்கள் அவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இனிப்பான இன்ப செய்தி ஒன்று வெளியாகியிருக்கு. இதன் காரணமாக Jananayagan திரைப்படத்துக்கு அடுத்த கட்டமாக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு trailer ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த trailer இல்லாமல் வேற புதிய trailer ஒன்று புதுசாக Jananayagan திரைப்படத்துக்காக படக்குழு அவங்க ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த பிப்ரவரி மாதத்திலேயே நிச்சயமாக Jananayagan திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறதான் இப்போ யாராலையுமே நம்ப முடியாத மிகப்பெரிய மகிழ்ச்சிகரமான செய்தியாகவும் இருக்குது. அப்படி திடீர்னு Censor போர்டு நிறுவனம் அவங்க கிட்ட என்ன திடீர் மனமாற்றம் இன்னைக்கு புதுசாக இத்தனை நாள் இல்லாமல் இப்போ திடீர் மனமாற்றம் அவங்க கிட்ட ஏற்பட்டிருக்கு. அதன் காரணமாக கண்டிப்பாக உறுதியாக பிப்ரவரி மாதத்தில் Jananayagan திரைப்படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எந்த அளவுக்கு நம்ம நம்பி இந்த நியூஸை உறுதியாக நம்பலாம், இதை பற்றின முழு விவரம் எல்லாமே இப்போ அதிகாரப்பூர்வமாகவே தெரிய வந்திருக்கு. அதை பற்றி தான் இப்போ பார்க்கவும் போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமலேயே பாருங்கள். இன்னைக்கு பிப்ரவரி 9, அதாவது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஜனவரி 9ஆம் தேதி கடைசியாக மிகப்பெரிய அளவில் நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை வந்தப்ப ஃபர்ஸ்ட் காலையில் ஒரு நீதிபதி Jananayagan திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தாலுமே மத்தியானம் உடனடியாக ஹியரிங்க்கு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்து Jananayagan திரைப்படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிற ரொம்ப பெரிய அதிர்ச்சிகரமான இந்த செய்தி வந்தே இன்றுடன் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஒரு மாதத்தில் Jananayagan படக்குழு அவங்க எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க, எப்படியாவது பொங்கலுக்கு அடுத்து இல்லை ஜனவரி மாத இறுதியில் இல்லை பிப்ரவரி மாத துவக்கத்தில் இல்லை பிப்ரவரி நடுவுலையாவது ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு எவ்வளவோ படக்குழு அவங்களால முடிஞ்ச எல்லா முயற்சியுமே பண்ணி தான் பார்த்தாங்க. ஆனால் Censor போர்டு அதிகாரிகள் அவங்க ரொம்ப ரொம்ப உறுதியாக இருந்திருக்காங்க, விடாப்பிடியாக இருந்திருக்காங்க. பத்தாக்குறைக்கு நீதிபதிகள் அவங்களுமே கூட Censor போர்டு அதிகாரிகளுக்கு அவங்க துணையாக இருந்திருக்காங்க. ஒருதலை பட்சமாக கண்டிப்பாக இந்த இடத்துல Censor போர்டு அதிகாரிகளுக்கு ஆதரவாக நீதிபதிகள் செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களும் கடந்த நாட்களில் வெளிவந்தது. நம்ம யாருமே அதை மறுக்கவும் முடியாது. இந்த சூழ்நிலையில தான் இப்போ Censor போர்டு அதிகாரிகள் இத்தனை நாளாக அவங்க எந்த அளவுக்கு கராராக இருந்தாங்க, எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான Censor போர்டு அதிகாரிகள் தான் இவங்க அப்படின்னு தமிழக மக்கள் எல்லாருமே வெறுக்கிற மாதிரி தான் Censor போர்டு அதிகாரிகள் அவங்க இருந்தாங்க. அதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஆனால் இப்போ அவங்க கிட்ட மிகப்பெரிய அளவில் நம்ப முடியாத மனமாற்றம் ஏற்பட்டிருக்கு. அது என்னதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வழக்கு விசாரணை எல்லாமே நீதிமன்றத்தில் நடந்து முடிஞ்சிருச்சு. கடைசியாக நீதிபதிகள் அவங்க Censor போர்டு அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேளுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நீதிபதிகள் அவங்களும் தீர்ப்பு சொன்னதையொட்டி இப்போ படக்குழு வேற வழி இல்லாமல் நாங்கள் கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு கடந்த சில நாட்களுக்கு முன்னாடியே படக்குழு அவங்க அந்த வழக்கை போட்ட வழக்கு அவங்க தான் போட்டாங்க, அவங்களே இப்போ வாபஸும் வாங்கிட்டாங்க.
அதை தொடர்ந்து Censor போர்டு அதிகாரிகள் மேல் அதிகாரிகள் பார்த்ததுக்கு அப்புறமாக தான் இந்த படத்துக்கு Censor போர்டு சான்றிதழ் தர முடியும் அப்படின்னு ஏற்கனவே அவங்க சொன்ன, அதாவது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவங்க சொன்ன அந்த விஷயத்தை இப்போ படக்குழு ஒரு மாதம் காலதாமதமாக இப்போ அந்த விஷயத்தை செயல்படுத்த போகிறாங்க. அதுக்காக இப்போ Censor போர்டு அதிகாரிகள் அவங்க மேலே இருக்கிற அதிகாரிகள் பார்க்கறதுக்காக இப்போ இன்னைக்கு படக்குழு அவங்க Censor போர்டு அதிகாரிகள் கிட்ட அந்த jana nayagan திரைப்படத்தின் அந்த டேட்டா எல்லாத்தையுமே இன்னைக்கு தரப்பட்டிருக்கு. இதில் மிக முக்கியமான ஹைலைட்டாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமே என்ன அப்படின்னா, இது வரைக்கும் கராராகவும் கொடூரமாகவும் இருந்த Censor போர்டு அதிகாரிகள் அவங்க தற்போது கொஞ்சம் மனமாற்றம் அவங்ககிட்டயுமே ஏற்பட்டிருக்கு. அவங்க கொஞ்சம் இறங்கியும் வந்திருக்காங்க. அதுதான் இப்போ ரொம்ப பெரிய நம்ப முடியாத ஹைலைட்டான விஷயமாகவும் இருக்கு. இன்னைக்கு jana nayagan திரைப்படத்தின் அந்த டேட்டாவை அவங்க வாங்க பார்க்கறதுக்காக வாங்கின அவங்க நாங்கள் உடனடியாக தணிக்கை சான்றிதழ் வழங்குறதுக்காக அந்த மேல் அதிகாரிகள் பார்ப்பாங்கல்ல, அவங்க பார்க்கறதுக்கான அந்த அதிகாரிகள் எல்லாருமே தயாராக இருக்காங்க. நாங்கள் உடனடியாக வேகமாக அவசரமாக இந்த படத்தை அதிகாரிகள் அவங்க பார்க்கறதுக்கான எல்லா ஏற்பாடும் செய்கிறோம். செஞ்சது மட்டும் இல்லாமல் அவங்க பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா இந்த படத்தில் எந்தெந்த காட்சிகள் நீக்கணும் அவங்க சொல்கிறாங்களோ அதை உடனடியாக நாங்கள் உங்களுக்கு செஞ்சு தரோம். அதாவது ஒருவேளை இன்னும் மியூட் போட வேண்டிய இடம் இருக்கலாம். ஒரு சில காட்சிகள் மேல் அதிகாரிகள் அவங்க பார்த்ததுக்கு அப்புறமா அந்த காட்சிகள் எல்லாத்தையுமே கண்டிப்பாக நீக்கணும் அப்படின்னு கூட அவங்க சொல்லலாம். அப்படி ஒரு சில இடங்கள் சர்ச்சையான விஷயங்கள் காட்சிகள் jana nayagan திரைப்படத்தில் இருக்குது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனையாக தொடர்ந்து Censor போர்டு அதிகாரிகள் அவங்க சொல்கிறாங்க. அதனால் இப்போ அந்த காட்சிகள் நாங்கள் சொல்கிற எல்லா காட்சிகளையுமே நாங்கள் டிக் பண்ணி தரோம். அந்த காட்சிகள் எல்லாத்தையுமே மேல் அதிகாரிகள் அவங்க சொல்கிற மாதிரி இன்னும் ஒரு சில இடத்துல மியூட், இன்னும் ஒரு சில இடத்துல காட்சிகள் நீக்க வேண்டிய காட்சிகள் எல்லாத்தையுமே நீங்கள் வெகு விரைவில் நீக்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் இன்னும் ஒரு வாரத்தில் jana nayagan திரைப்படத்துக்கு நிச்சயமாக உறுதியாக Censor சான்றிதழ் தந்துருவோம் அப்படின்னு இந்த விஷயத்தை இன்னைக்கு படக்குழு அவங்க கிட்ட jana nayagan படத்தை பார்க்க போகிற Censor போர்டு அதிகாரிகள் அவங்களே சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் முக்கியமான சோர்ஸ் Censor போர்டு அதிகாரிகள் அவங்க தரப்பு கிட்ட இருந்தே இப்போ வெளியாகிருக்கு. இதுதான் இப்போ jana nayagan படக்குழு அதே போல் படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்க நம்ம எல்லாருக்குமே மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு குட் நியூஸாகவும் இருக்குது. ஸோ அப்படி Censor போர்டு அதிகாரிகள் அவங்க கிட்டத்தட்ட 2-3 சீன் காட்சிகள் எல்லாத்தையுமே நீக்கணும் அப்படின்னு ஒரு சில இடத்துல அவங்க கட் போட்டு ஒரு புதிய படத்தையே ரிலீஸ் பண்ணுற மாதிரி அவங்க கிட்டத்தட்ட ஒரு 3-4 சீன்கள் எல்லாத்தையுமே எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நிச்சயமாக அது படத்துலேயே கதையை மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்படுத்தலாம். படத்தினுடைய கதை ஓட்டத்தையே கூட கொஞ்சம் பாதிக்கவும் செய்யலாம். இதனால் ஒருவேளை Censor போர்டு அதிகாரிகள் அவங்க குறிப்பிட்ட காட்சிகள் எல்லாத்தையுமே நீக்கிட்டு வேற மாதிரியான காட்சிகள் வேணால் அந்த இடத்துல வச்சுக்கோங்க, புதுசாக வேணால் நீங்கள் ஒரு சில காட்சிகளை ஷூட் பண்ணி படத்தில் வேணால் இணைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா திரும்ப கொடுங்க அப்படின்னு அவங்க சொல்லும் பட்சத்தில் நிச்சயமாக jana nayagan திரைப்படத்தின் அந்த கதை ஓட்டம் கொஞ்சம் மாறலாம். இதனால் படத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்திருந்த jana nayagan திரைப்படத்தின் அந்த ட்ரைலரே கம்ப்ளீட்டாக மாறுறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இப்போ இதன் மூலியமாக உருவாகியிருக்கு.
அதனால் ஒரு காட்சி 2 காட்சினா பரவாயில்ல, கிட்டத்தட்ட 2-3 சீன்கள் கட் பண்ண வேண்டிய சூழ்நிலை படத்தில் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நிச்சயமாக இப்போ இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 9, இன்னும் 10 நாட்களுக்குள்ளே இந்த வேலை எல்லாமே நிறைவடையும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படி நிறைவடைஞ்சதுன்னா படம் புதுசாக ஒரு சில சீன் காட்சிகள் எல்லாமே கட் செய்யப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதால அந்த திரைப்படத்திற்கான ட்ரெய்லர் தான் திரும்பவும் படக்குழு அவங்க வெளியிட வேண்டிய நிலைமை ஏற்படும். அதனால் 19ஆம் தேதி இல்லைனா 20ஆம் தேதி, அதாவது இன்னும் ஒரு 10 இல்லைனா அதிகபட்சம் 2 வாரத்துக்கு உள்ளே Jananayagan திரைப்படத்துக்கு புது trailer ரிலீஸ் ஆகலாம். ஏன்னா ஏற்கனவே Censor போர்டு அதிகாரிகள் அவங்க கிட்டத்தட்ட 2-3 காட்சிகளை நீக்கியே ஆகணும் அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லிட்டதால அந்த காட்சிகளை நீக்கினா படத்தின் கதை ஓட்டமே மாறலாம். கதை ஓட்டம் மாறுது அப்படின்னா நிச்சயமாக நம்ம எல்லாருக்குமே Jananayagan திரைப்படத்தின் புது ட்ரைலரை வெளியிட வேண்டிய கட்டாயத்துக்கு தான் படக்குழு என்னமோ அவங்க தள்ளப்படுவாங்க. இதனால் இப்போ Jananayagan படத்துக்கு 19ஆம் தேதி 20 இல்லைனா அடுத்த 2-3 நாட்களில் Censor சான்றிதழ் கிடைச்ச உடனே அந்த புதிய ரிலீஸ் தேதியுடன் புதிய Jananayagan திரைப்படத்தின் அந்த ட்ரைலரை அஃபிஷியலாக லான்ச் பண்ண போகிறாங்க. அது மட்டும் கிடையாது, அப்படி லான்ச் பண்ண அடுத்த ஒரு வாரத்திலேயே, அதாவது பிப்ரவரி எண்டுக்கு உள்ளே நிச்சயமாக Jananayagan திரைப்படத்தின் ரிலீஸ் இருக்கும் அப்படிங்கிறதான் இப்போ Censor போர்டு அதிகாரிகள் அவங்க கொடுத்துருக்க ஒரு முக்கியமான தகவல், முக்கியமான கிரீன் சிக்னலாகவும் இருக்குது. ஏன்னா அதுக்கு அடுத்த அடுத்த நாட்களில் எலெக்ஷன் வேலை எல்லாமே மும்முரமாக இருக்கும் அப்படிங்கிறதால படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது. அதனால் எப்படியாவது இந்த பிப்ரவரி மாதத்துலேயே Jananayagan திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணதான் உண்டு. மார்ச் மாதம் துவங்கிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக படத்தையும் ரிலீஸ் பண்ண முடியாது. அது மிகப்பெரிய அளவில் படக்குழு அவங்களுக்கு மட்டும் கிடையாது, தியேட்டர் உரிமையாளர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்கள், இந்த படத்தை நம்பி இருக்க நிறைய பேர் கோடிக்கணக்கில் பணத்தை போட்டிருக்காங்க. நிறைய பேர் இந்த படத்தை நம்பி அவங்க அவங்களுடைய வாழ்வாதாரத்தையே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் பாதிக்கவும் படுவாங்க. அதனால் Censor போர்டு அதிகாரிகள் அவங்க இப்போ இறங்கி வந்திருக்காங்க. இப்போ அடுத்த கட்டமாக அந்த Jananayagan திரைப்படத்தின் டேட்டாவை அவங்க கிட்டவும் கொடுத்தாச்சு அப்படின்னு தகவல் வெளியாக இருக்குது இன்னைக்கு. இதனால் நாளைக்கோ இல்லை நாளன்னைக்கோ உடனடியாக Censor போர்டு அதிகாரிகள் அவங்க Jananayagan திரைப்படத்தை மேல் அதிகாரிகள் பார்க்க போகிறாங்க. அவங்க பார்த்துட்டு அதிக காட்சிகள் கட் பண்ண வேண்டாம் அப்படின்னு 1-2 கட் மட்டுமே சொன்னாங்க அப்படின்னா மேற்கொண்டு ஏதேனும் காட்சிகள் படத்தில் இணைக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படலை அப்படின்னா நிச்சயமாக 19, 20லேயே Jananayagan ரிலீஸ் ஆகலாம். அப்படி இல்லைன்னா 2-3 காட்சிகள் எடுத்துட்டு வேறு ஏதேனும் புதிய காட்சிகள் இணைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா படத்தின் ரிலீஸ் கண்டிப்பாக பிப்ரவரி கடைசி வரைக்கும் கூட காலதாமதம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எது எப்படியோ Censor போர்டு அதிகாரிகள் எங்ககிட்ட எதை கொடுத்தாலும் நாங்கள் அடுத்து தாமதிக்காமல் உடனடியாக Jananayagan படத்துக்கு எல்லாமே செஞ்சு தரோம் அப்படிங்கிற அந்த வாக்குறுதியை வாய்மொழியாக அவங்க இப்போ கொடுத்துருக்காங்க. இதுவே இப்போ இந்த படத்துக்கு வந்திருக்க மிகப்பெரிய ஒரு குட் நியூஸாக தான் பார்க்கப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், திரும்பவும் புது ஒரு ட்ரைலர் Jananayagan திரைப்படத்துக்கு ரிலீஸ் பண்ண வேண்டிய நிலைமை ஏற்படுதா, இல்லை அதுக்கு அவசியம் இல்லை, இன்னும் ஒரு வாரம் இல்லைனா 10 நாளுக்குள்ளேயே Jananayagan திரைப்படம் ரிலீஸ் ஆகுதா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ Jananayagan திரைப்படத்துக்கு இப்போ வந்திருக்கிறது மிகப்பெரிய நல்ல செய்தி தான். கடந்த ஒரு மாதத்தை விட இன்னைக்கு வந்திருக்க இந்த செய்தி நல்ல செய்தி அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் எல்லாருமே பார்க்குறாங்க. நீங்கள் இந்த நியூஸை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.